Hi, welcome to Maadi vivasaayam. இன்றைக்கி இந்த விளாகில் என்ன பார்க்குறோன்னா, நம்ம Nursery-யில் ஏற்கனவே கொஞ்சம் செடிகள் பவளமல்லி, அப்புறம் நாட்டு ரோஸ், பன்னீர் ரோஸு இதெல்லாம் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்போயே நான் வந்து செம்மண்ணும் வாங்கினேன் டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி. அதுக்கு நம்ம எப்படி வந்து மண் கலவை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ இதில் வந்து two hundred rupees twenty five கேஜின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இந்த செம்மண் வந்து ஒன்லி செம்மண் மட்டும்தாங்க இருக்கும். அப்புறம் அதில் வந்து தொழு உரம் கலந்துருப்பாங்க. இப்போ இதை நம்ம அப்படியே வந்து வைக்கலாம். பட் வந்து மண் வந்து சீக்கிரம் இறுகிடும். அப்புறம் வே வேர் பிடிக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இதில் mannkalavai கொஞ்சம் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னா, இப்போது இதில் எவ்வளோ அளவு வந்து இந்த செம்மண் தொழு உரம் கலந்தது இருக்குதோ அதே அளவு ஈக்குவல் ரேஷியோவில் நம்ம வந்து கொக்கோ பிட்டு தூள், அதாவது தேங்காய் நார் தூளும், அதுக்கப்புறம் கொஞ்சமாக அதே ஈக்குவல் ரேஷியோவில் மண்புழு உரம், அதுக்கப்புறம் உயிர் உரம், வேப்ப புண்ணாக்கு, இதெல்லாம் சேர்ந்து தாங்க mannkalavai பண்ண போகிறோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி இந்த இந்த பிளேட்டில் வந்து இந்த மண் சட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இருப்பு தட்டுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைட்லாம். இதில் வந்து ரெண்டு இருப்பு தட்டு வந்து அந்த செம்மண் இருந்ததுங்க, தொழு உரம் கலந்தது, Nursery-யில் வாங்கின மண். அது ரெண்டு இருப்பு தட்டு போட்டு வச்சு, இப்போ அது கூட தேங்காய் நார் தூள், நான் ஏற்கனவே தேங்காய் நார் கட்டி வாங்கி அதை வந்து நான் போன வருஷமே வந்து ஃபைவ் கேஜி உள்ளது நம்ம வந்து வாங்கி தண்ணியில் ரெண்டு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் பிழிஞ்சு எடுத்து நல்ல வெயிலில் காய வச்சு நான் எடுத்து வச்சுக்குவேங்க. ஏன்னா விதை போடுறதுக்கும் அதுக்கப்புறம் mannkalavai பண்ணுறதுக்கும் நான் எவ்ரி ம இயர் வந்து இந்த ம மே மந்த்தில் இந்த வேலை பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி தேங்காய் நாராக எடுத்து வச்சது நம்மக்கிட்ட ஏற்கனவே இருந்தது. ஸோ அதை ரெண்டு பிளேட்டு அது மாதிரி அதோடு சேர்த்தாச்சு. அடுத்தது இப்போ கொட்டுறது மண்புழு உரம். இதுவும் ஃபிஃப்டி கேஜி வந்து மீஷோவில் வாங்கினேங்க நான் five hundred and thirty one ருபீஸ்க்கு. பட் வந்து இது வந்து நம்ம இங்கே நம்ம லோக்கலில் வாங்குகிற மாதிரி இல்லைங்க. அவன் எங்கேயோ சண்டிகர்லேருந்து வந்து தான், சண்டிகரா சத்தீஸ்கரான்னு தெரியலங்க, அங்கேருந்து வந்து இதை அனுப்பியிருந்தாங்க. ஆனால் வந்து இது வந்து ஃபுல்லாகவே அவ்வளோ அளவுக்குலாம் வந்து இது ஒர்த்தாக இல்லை. ஸோ அதனால தான் நான் சொல்லலை. வந்து இந்த நல்லா இருந்ததுன்னா நம்ம நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா சொல்லலாம்னு நினச்சேன் வீடியோவில். பட் இது வந்து வேஸ்ட்டு தான். Five hundred and thirty one rupees fifty கேஜிங்கிறது நிறையா அவன் சாயில் தான் கலந்து வச்சுருக்கிறான். மண்புழு உரம் வந்து அந்தளவுக்கு இல்லை. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம வந்து மூணாக எடுத்துக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா, இதில் மண்ணில் வ இந்த வெர்மி கம்போஸ்டில் அந்தளவுக்கு சத்து இல்லைன்னு, சாயிலாக இருக்குன்னு. இப்போ அடுத்தது பயோமிக்சர். பயோமிக்சர்னு வந்து இது ஒரு நாலு க பிடி கைப்பிடி போட்டுக்கிறோங்க. இப்போது இது வந்து என்னென்ன கலந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சு உயிர் உரம் இருக்கு இல்லையா, அசோஸ்பைரலம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனாஸ், ட்ரைகோடெர்மா விரிடி, அதுக்கப்புறம் பொட்டாஷ் பாக்டீரியா, இது அஞ்சும் கலந்தது.
பயோ மிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிது. இது வந்து நான் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு ஒன் கேஜின்னு சொல்லிட்டு வாங்கினேங்க. இப்போ இதில் வந்து ஒரு நாலு கைப்பிடி போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு நாலு க கைப்பிடி வந்து வேப்பம் புண்ணாக்கு, நீம் கேக்கு, இது நாலு கைப்பிடி வந்து போட்டுக்கிறோம். போட்டுட்டு ஒரு மா மண்வெட்டியை எடுத்து ஃபுல்லாக நல்லா கலந்து விட வேண்டியதாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மண் வந்து செம்மண்ணில் வந்து நிறைய கட்டி கட்டியாக இருக்கும். அந்த மண்ணை எல்லாமே கையிலேயே நம்ம உதுத்துட்டு நல்லா mannkalavai இதை வந்து ரெடி பண்ணி நமக்கு எந்த பாட்டில் தேவையோ அதில் ஃபுல்லாக போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் அப்படியே வச்சிடணுங்க. டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் இது நல்லா சத்தாக மாறிடும். நல்லா அதுக்கப்புறம் நம்ம செடி வைக்கலாம். ஏன்னா இதில் இந்த ஃபிஃப்டீன் டேஸில் என்ன சொல்கிறாங்கன்னா ஹீட்டு ஜென்ரேட் ஆகும். வேப்ப புண்ணாக்கெல்லாம் நம்ம போட்டிருக்கிறது, இந்த உயிர் உரம்லாம் போட்டிருக்கிறதுனால ஹீட்டு ஜென்ரேட் ஆகும். ஸோ அப்போ நம்ம வந்து செடி வைக்கும் பொழுது அந்த ஹீட்டில் கருகிடும், வேர் பிடிச்சி வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நானும் ஃபிஃப்டீன் டேஸ் கிட்டத்தட்ட விட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க செடி வைக்கலான்னு இருக்கிறேன். இப்போ வந்து இந்த பவளமல்லி, நாட்டு பன்னீர் ரோஸு இதெல்லாம் வாங்கினேன் இல்லைங்களா, அதுக்கு எல்லாத்துக்கும் இந்த mannkalavai பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கேஜிக்கு நம்ம வாங்கி இதை நம்ம அந்த செம்மண்ணை மட்டும் போட்டிருந்தோம்னா கண்டிப்பாக ஒரே ஒரு செடி தான் நம்மளால் வைக்க முடியும். அது இல்லாமல் அதில் வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து அந்த மண்ணில் வந்து வேர் பிடிச்சி போகிறதுக்கும் செடி ரொம்ப சிரமப்படும். ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால. இப்போ இது மாதிரிங்க செம்மண் பாருங்கள் எவ்வளோ கட்டி கட்டியாக இருக்குன்னு. இதெல்லாம் அப்படியே கையில் நல்லா உதிர்த்து விட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து மண்வெட்டி வச்சு ஃபுல்லாக வந்து போட்டுவிட வேண்டியதான். அது mannkalavai பண்ணும்போது எனக்கு என் பையன் ஹெல்ப் பண்ணுவார். அவர் தான் இப்போ மண்வெட்டி வச்சு கலவை போடுறாரு. நானும் போடுவேன். நான் போடும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியாது. அவர் போடும்போது தான் என்ன நான் வீடியோ எடுப்பேன். அடுத்தது இப்போ நான் இந்த வாளியில் தாங்க வைக்க போகிறேன். இந்த வாளியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாட்டு பன்னீர் ரோஸ் வைக்க போகிறேன். இல்லைன்னா பவளமல்லி, இது ரெண்டில் ஏதாவது. ஏன்னா பெருசாக இதுக்கு வந்து நல்ல வேர் பிடிச்சி போகும். இது வேர் எந்த அளவுக்கு பிடிச்சி போகுதோ அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து அந்த செடியும் நல்லா உயரமாக வளரும், நிறைய பூக்களும் கொடுக்கும். அதுக்காக நான் வந்து இந்த பெரிய வாளியில் தான் வைக்க போகிறேன். இது நம்ம வீட்டுக்கு யூ யூஸ்க்கு வாங்கின வாளி, ஈய வாளி. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிச்சி போய் ஒரு மாதிரி மக்கிடுச்சு. சரி, அதை நம்ம பழைய கடையை இடைக்கி போட வேண்டாம், இதில் வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் செடி வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இதில் ஹோல்ஸ் போட்டுட்டு இப்போ நான் இதில் தாங்க மண் கலவையெல்லாம் கொட்டி வச்சு கீழேயே mannkalavai பண்ணிவிடுவேங்க. கீழே நம்ம கார் பார்க்கிங்கில் வந்து mannkalavai பண்ணிவிட்டு இந்த மண்ணை எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போய் தூக்கி மேலே கொண்டு போய் பொறுமையாக வச்சுடுவேங்க.
இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருந்தா நிறைய விதைகள் எல்லாம் போடுறேன்னு சொல்லிட்டு சம்மரில் என்னென்ன விதைகள் விதைக்கலான்னு அந்த விதைகளினுடைய வளர்ச்சி தான் பார்க்குறோம். இப்போ முன்னாடி இப்போ காமிச்சது மஸ்கு மிலான், இது வந்து வெள்ளரிக்காய். அடுத்தது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய். எல்லாமே நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய் விதை போட்டிருந்தோம், அதுவும் நல்லா வளர்ந்து வருது. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் நாற்று, இது பிளாக் பியூட்டி கத்திரிக்காய், இதுவும் நல்லா நாற்று வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது வந்து பச்சை நீட்டு கத்திரி, அதில் வந்து ஒரு பாக்கெட் விதை போட்டேன், கிட்டத்தட்ட ரெண்டே தான் முளைச்சிருக்குது. அதுக்கப்புறம் இது வெங்காயங்க, பெரிய வெங்காயம் போட்டது நாற்று முளைச்சி வந்துட்டுருக்குது. அடுத்தது இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வாட்டர் மெலான்னு போட்டிருக்கேன், அதுவும் முளைஞ்சிருக்கு. இது சிங்கரா, சிங்கரான்னு சொல்லிட்டு இது வந்து முள்ளங்கி ரேடிஷ்ன்னு சொல்கிறாங்க. அது வளர்ந்து வந்தால் தான் தெரியும். ஆனால் பீன்ஸுன்னு சில பேர் சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியலை, வளர்ந்து வந்தால் பார்க்கலாங்க. அடுத்து முள்ளங்கிங்க, முள்ளங்கியும் போட்டது நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. அடுத்தது நம்ம Nursery-யில் ஏற்கனவே ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன், நான் Nursery-யில் கொஞ்சம் செடிகள்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒத்த செம்பருத்தி, இது நல்லா பாட்டு மாற்றி வச்சோடனே எவ்வளோ நல்லா சூப்பராக வந்து வளர்ந்து வந்து இப்போ பாருங்கள், அதில் நாலு மொக்கு வச்சுருக்கு ஒத்த செம்பருத்தி. இது மெயினாக வந்து நான் வந்து எடுக்கிறதே இது வந்து நாம் ஷாம்பு தயாரிக்கலாம், ஹேர் ஆயில் நம்மளே ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது மெயினாக நான் வாங்கி வளர்க்குறதுங்க. இப்போ நான் அதே மாதிரி தான் ஹேர் ஆயிலெலாம் ரெடி பண்ணி நானே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் வந்து முன்னாடி முடி ரொம்ப கொட்டும், இப்போ அந்தளவுக்கு இல்லை. ஆனால் முடி கொட்டுறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, முடியும் அடர்த்தியாக இருக்குது. அடுத்தது ப்ரூனிங் பண்ண செடியெல்லாம் பார்க்கலாங்க. இப்போ நாம் வந்து வே கத்திரிக்காய் செடியெல்லாம் எல்லாம் ஒரு மாதிரி இலையெல்லாம் கருகி கொட்டிருச்சு. ஸோ அதுக்கு ப்ரூனிங் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி ப்ரூன் பண்ணி விட்டேங்க. கவாத்து பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ அதில் பார்த்திங்கன்னா நிறையா புதுசு புதுசாக இலைகள் எல்லாமே வந்துட்டுருக்குது. முன்னாடி காமிச்சது பிளாக் பியூட்டி கத்திரிக்காய், இப்போ காமிக்கிறது வேங்கேரி கத்திரிக்காய்ங்க. அது ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் இப்போ புதுசாக வர இலைகள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. அதுக்கப்புறம் அதுலேயே நிறையா பூக்களும் வச்சுருக்குது. முன்னாடி ஒன்று ஒன்று தாங்க, ஒரு ஸ்டெம்மில், அதாவது ஒரு பிரான்ச்சில் ஒரு பூ தான் வைக்கும். இப்போது வந்து ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிரான்ச்சில் வந்து மூணு பூ வச்சுருக்கு. இப்போ அடுத்து இது பார்த்திங்கன்னா இலவம்பாடி முள் கத்திரிக்காய், இதுவும் ப்ரூன் பண்ணி விட்டேங்க. இலையெல்லாம் கருகிடுச்சு. ஸோ கத்திரிக்காய் செடி இலை கருகிடுச்சுன்னா நீங்கள் பிடுங்கி போட்டுறாதீங்க. அந்த இலையெல்லாம் கட் பண்ணி தொட்டிலேயே போட்டுட்டு அதுவே மக்கி செடிக்கு சத்தாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து நாம் கட் பண்ணி விட்டுட்டோம்னா, ப்ரூன் பண்ணிட்டோம்னா அது வந்து நல்லாவே வந்து மறுபடியும் கிளையெல்லாம் எடுக்கும். புதுசாக இலையெல்லாம் புதுசாக வரும். அது நல்லா க்ரீனிஷோடு வரும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருங்கை முருங்கையெல்லாம் முன்னாடி பறிச்சுட்டு க அதையும் எல்லாமே ப்ரூன் பண்ணி விட்டேங்க. இப்போ அதில் புதுசாக நிறைய இலைகள் எல்லாம் புதிய புதிய து தளிர்லாம் வந்து அதில் பூக்கள் வச்சு கொத்து கொத்தாக பூக்கள் வச்சு இப்போ காயுமே அப்படியே வந்து பாலினேட் ஆகி காயுமே பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கலாம். அடுத்தது இது கொஞ்சம் செம்பருத்தி எல்லாம் பூத்துருக்கு, இதுவும் பறிச்சுக்கலாங்க. ஜாதி மல்லி இருக்குது, கொஞ்சம் ஜாதி மல்லியும் இருக்குது, நம்ம அதுவும் பறிச்சுக்கலாம், எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம இன்றைக்கி என்னென்ன நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறிகள் என்ன கொஞ்சம் தான் இருக்குது, அதுவும் என்னென்ன காய்கறிகள் பறிக்கிறாங்கிறதையும் பார்த்துடலாங்க. கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது. அவரைக்காய் லாஸ்ட்டு ஈல்டுங்க, இதோட முடியுது. முட்டைகோஸ் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து இங்கே பாருங்கள், எல்லாமே மஞ்சள் நிறமாக மாறி எல்லாம் முடிஞ்சிருச்சு. கோழி அவரை, சிகப்பு கோழி அவரை ஃபுல்லாகவே எல்லாமே இலையெல்லாம் கருகி கொட்டி இப்போ தான் ஒன்று ரெண்டு பூ திரும்பி புதுசாக வைக்கிது. ஆனால் கண்டிப்பாக இந்த ஒன்று ரெண்டு பூவும் காய்க்காதுங்க, கொட்டிடும். ஏன்னா அவ்வளோதான், இதோட ஈல்டு முடிஞ்சிருச்சு, இதனுடைய ஆயுள் காலம். ஸோ அதனால் இதெல்லாம் எடுத்துகிட்டு இன்னுமே நம்ம போட்டிருக்க விதையும் இப்போ நல்லா முளைச்சி வந்திருக்கு இல்லையா? வாட்டர் மெலான், மஸ்கு மெலான், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், அப்புறம் பீர்க்கங்காய், சொரக்காய், புடலங்காய் எல்லாம் வச்சுருக்கிறேன். ஸோ இந்த இப்போ நான் இதெல்லாமே இன்றைக்கே நான் வந்து இந்த செடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறேன். இந்த அவரைக்காய் செடி எல்லாமே எடுத்துகிட்டு இந்த மண்ணை ஒரு டென் டேஸ் ரெஸ்ட்டு விட்டுறலான் இருக்கேங்க. அதுக்கப்புறம் இந்த அதுக்குள்ளே இந்த ம போட்ட விதைகள் எல்லாமே இன்னும் நல்லா ஒரு அடி அளவுக்கு ஹைட் வந்துடும். ஸோ ஒரு அடி அளவுக்கு ஹைட் வரும்போது தான் நம்ம நாற்று மா மாற்றி நடும்பொழுது அது நல்லா வந்து வேர் பிடிச்சி வரும். ஸோ அதனால் அப்போ அந்த டென் டேஸ் இந்த மண் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் நான் போட்ட விதையினுடைய ஒரு அடி ஹைட்டு வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி நம்ம வச்சிட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம ஈல்டு எடுத்துகிட்டே இருக்கலாங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லெமன் இருக்குது, மிளகாய் நிறையா இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கலாங்க. லெமனும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அடுத்து இதில் வந்து ரெண்டு வந்து இந்த கிராஃப்டட் வெரைட்டி ரெடி பண்ணேன். அதில் ஒன்று வந்து ஃபுல்லாகவே கருகிடுச்சு, இன்னொன்று மட்டும் ஒரு இன்னொரு ஸ்டெம்மில் பண்ணது மட்டும் நல்லா வந்துட்டுருக்குங்க. அது சக்ஸஸ் பண்ணிட்டேன்னா நான் உங்களுக்கு அதில் டீட்டெயில்டு வீடியோ கொடுக்குறேன். நம்ம கூட இது மாதிரி கிராஃப்டட் வெரைட்டி நிறையா ரெடி பண்ணி பண்ணலாம் வீட்டிலையே. அடுத்து இது செடியை வர ஒரு ரெண்டு அவரைக்காய் தான் இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாம். அதுவும் ஈல்டு முடிஞ்சிருச்சுங்க. அப்புறம் தக்காளி, இதுலேயே செரி டொமேட்டோலேயே கொஞ்சம் பெரிய சைஸு. அடுத்து கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய், பச்சை மிளகாய், இதுவும் பறித்து எடுத்துக்கலாங்க. அடுத்தது காலிஃப்ளவர். இங்கே பாருங்கள், காலிஃப்ளவர் தனித்தனியாக பூ பிரிய பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிரியிற பூ என்ன பண்ணுன்னா, இதை நம்ம அப்படியே விட்டோம்னா இதுதான் வந்து இதிலிருந்து பெருசாக வந்து ஸ்டெம்மு வளர்ந்து அதில் வந்து விதை விதை வைக்க ஆரம்பிக்கும். பட் இந்த விதையெல்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சாலும் அந்தளவுக்கு, ஏன்னா நான் ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கேங்க, அந்தளவுக்கு வரல. அதனால் இது ஏன் நம்ம பூவாவே பறித்து சாப்பிட்றலான்ட்டு கட் பண்ணிட்டேங்க. அடுத்தது ஒரு ரெண்டு பாகற்காய் வந்து விதைக்க விட்டுருந்தேங்க. அந்த விதம் பழுத்து விதை ரெடி ஆகிடுச்சி. ஆனால் இந்த விதையை நம்ம பழுத்து இந்த எடுக்கிற விதையங்க நாம் கண்டிப்பாக ஒன் மந்த்தாக ரெஸ்ட்டு கொடுத்துட்டு தான் நம்ம போடணும். விதையை மண்ணில் விதைக்கணும். இல்லைன்னா செடி நல்லா முளைச்சி, இது விதை நல்லா முளைச்சி வரும். ஆனால் அதால் வந்து நல்லா வந்து கிளைமேட்டை தாண்டி அந்த வெயிலை தாங்கி அதால் வரவே முடியாது. ஸோ அதுக்கு நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கணும். அடுத்தது அவரைக்காய் கொஞ்சம் இருக்குங்க. இதாங்க லாஸ்ட்டு ஈல்டு. இப்போ சிகப்பு கோழி அவரை சுத்தமாகவே இல்லை. பச்சை கோழி அவரை தான் ஒன்று ரெண்டு காய்ச்சிட்ருக்கு. அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு கொத்தாக பூ வைக்கிதுங்க. ஆனால் ஒன்று ரெண்டு தாங்க காய் பிடிக்குது. ஸோ அதனால் வெயில் தாங்க முடியாது. அதனால் அது பூ வச்சாலும் இன்னுமே பூக்கள் தான் வச்சிட்ருக்குமே தவிர காயாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, கம்மி தான். அதனால் இது எல்லாமே என்னையோட அந்த காயெல்லாம் பறிச்சுட்டு இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுருக்கிற இந்த கோழியை வர எல்லா செடியும் எடுத்துட்டு அந்த புதுசாக நாற்று வளர்ந்துட்டுருக்கு இல்லையா, அதை மாற்றி நடும்பொழுது நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேங்க. அடுத்தது வந்து இங்கே கொஞ்சம் புல்லட் மிளகாய் இருக்குதுங்க, அதுவும் பறிச்சிக்கலாம். இந்த புல்லட் மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர காரங்க. இப்போ நம்ம சாம்பார் மிளகாய் தூள்லாம் ரெடி பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மிளகாய் வாங்கி அரைச்சோம்னா நமக்கு வந்து காஸ்ட்டும் கம்மி, ப்ளஸ் வந்து நமக்கு அதனுடைய குவான்டிட்டியும் வந்து நம்ம நீட்டு மிளகாயை விட இது அது நம்ம மூணு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் யூஸ் பண்ணால் இது ஒன்றரை ஸ்பூன் போதுங்க. அந்தளவுக்கு காரமாக இருக்குது. ஏன்னா நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். அடுத்தது கொஞ்சம் கீரை இருக்குது, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, அதுவும் பறிச்சுக்கலாம். அடுத்தது இங்கே பாருங்கள், நம்ம மாடியில் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸாக கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு முருங்கைக்கன்று வச்சுருக்கேன். அது விதையிலேருந்து வளர்த்தது. அது வந்து வ பூவும் வைக்கல, ஒன்றுமே வைக்கல, இலை மட்டும் வச்சுட்டு இருந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பூக்கள் இப்போ புதுசாக வச்சுருக்குன்னு நான் ஒரு முன்னு போன வீடியோவில் முன்னாடி சொல்லியிருந்தேன், பழைய வீடியோவில். அது இப்போது ஒரு பூ பூ வந்து காயாக மாறி நல்ல ஒரு காய் கொடுத்துருக்குதுங்க. நல்லா இருக்குது அந்த காயுமே, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்தது வந்து அடுக்கு மல்லிங்க. அடுக்கு மல்லி இதுலேயே வந்து இது ஒரு ஏழு எட்டு அடுக்கு இருக்குதுங்க அந்த மல்லி. இது நான் பயங்கர வாசம், ஒரு ரெண்டு பூ பூத்தாலும் கிட்ட இந்த செடிக்கிட்ட போகும்போதே செம்ம வாசம் நல்லா இருக்குதுங்க ஸ்மெல்லு. அடுத்தது இது வந்து இப்போ பாருங்கள், நிறைய நான் அந்த இலையெல்லாம் ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி விட விட நிறைய முன்னாடி ஒரு ஸ்டெம்மு, அதாவது பிரான்ச்சில் வந்து ஒரு பூ தான் பூக்கும். இப்போ அதுலேயே மூணு பூ நாலு பூ பூக்குது. ஸோ அப்போ ப்ரூன் பண்ண பண்ண அது நல்லா வந்து நமக்கு ஈல்டு கொடுக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் கொஞ்சம் இருக்குதுங்க, அதுவும் பறித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் செடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த கத்திரிக்காய் செடியில் நான் வந்து த்ரீ த்ரீ இயர்ஸ் கிட்டத்தட்ட ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி வளர்த்துருக்கேங்க. மூணு வருஷம் வந்து நல்லாவே ஈல்டு கொடுத்துருக்குது எனக்கு கத்திரிக்காய். அதுக்கு மேலே அந் வரல. பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் தான் மெயினாக. அடுத்தது இன்னொரு டிப்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ட்ராகன் கட்டிங்ஸ் வந்து நம்ம மீஷோலேருந்து வாங்கியிருந்தோம் ஒன் டுவெண்ட்டி செவனுக்கு மூணு கலரில். அது மூணுமே இப்போ வச்சு அது நல்லா வளர்ந்து வந்து அப்படியே செவுத்தை பிடிச்சிட்டு கீழே தொங்குது. அதுக்கு ஒரு சின்ன ஐடியா பண்ணேங்க. இது என்னென்னா, அந்த சைக்கிளில் இருக்கக்கூடிய ரிம்முங்க, அதை எடுத்து இதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து என் பொண்ணோட சைக்கிளு. அது பழைய சைக்கிள் எல்லாம் ம மறுத்து மறிச்சிருச்சு அப்படியே. அந்த மறித்து போனதை வந்து அதனுடைய வீல் வந்து அந்த சைக்கிளை போடுறோம், அந்த வீலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாமான்னு இந்த மாதிரி எடுத்து இந்த ரிம்மை எடுத்து வீல் ரிம்மை எடுத்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மாப்பு ஸ்டிக்கில் சொருகி அது மேலே தூக்கி இதை வச்சுட்டேங்க இந்த ட்ராகனை. இப்போ நல்லாவே அதுவும் வந்துட்டுருக்கு. ஸோ ஈஸியாக அது வளர்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அடுத்தது இது பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி கழிவு உரங்க. நம்ம வீட்டில் வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோலாம் கொடுத்துருக்கோம், காய்கறி கழிவு எப்படி நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணலான்னு. இப்போ இது மூணு ட்ரம்மு நமக்கு வந்து நிரம்பிடுச்சு. மூணு தொட்டி, இந்த டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் can, இது மூணுமே நிரம்பிடுச்சு. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மக்கிடுச்சு, இன்னொன்று வந்து ஹாஃப் இருக்குது மக்கி, இன்னொன்று வந்து அப்படியே ஃபுல்லாகவே இருக்குது, மக்காமல் இருக்குது. இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா, நம்ம மண் கலவை பண்ணோம் இல்லைங்களா, அந்த மண்ணை பூரா எடுத்து இதுக்குள்ளே நான் போட்டு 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 இந்த மண்ணை எடுத்து இதுக்குள்ளே போட்டு ஹாஃப் பக்கெட்டாக அது ஹாஃப் கேனில் கொண்டு வர போகிறேன். நல்லா அழுத்தி விட்டு கொண்டு வர போகிறேன். ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸில் மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் டேஸில் மக்கிருங்க. ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸில் மக்கிரும். நாம் வெண்டைக்காய் விதையெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அப்போ இந்த வெண்டைக்காய் விதையை நல்லா இன்னும் அது வளர்கிறதுக்கு இன்னும் எப்படியும் ஒரு டென் டேஸ் ஆகும். நல்லா ஹைட்டு வளர, ஒன் ஃபீட் ஹைட் வளர எப்படியும் டென் டேஸ் ஆகும். அதுக்குள்ளே இந்த மண் வந்து அந்த காய்கறி கழிவை மக்க வச்சிரும். அப்போ அந்த நாற்றை பிடுங்கி இதில் வச்சுருவேன். அப்போ அவ கொடுக்கும்போது நல்ல வளர்ச்சி கொடுக்குங்க. நல்ல ஸ்ட்ரென்த்தாக நல்ல செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து நமக்கு நல்ல காய் கொடுக்கும். ஏன்னா இனிமேல் வரப்போகிறது வெயில் காலம். இந்த சம்மரில் வந்து அதிக வெள்ளைப்பூச்சி தாக்கல் தாக்குதல் இருக்கும் வெண்டைக்காய் செடிக்கு. அதனால் நம்ம வந்து இப்படி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம நல்லா வந்து செடி சத்தாக ந இந்த சத்தையெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு நல்லா ஆரோக்கியமாக வளரும், நல்லா ஈல்டும் கொடுக்கும். இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது. அடுத்தது வந்து இன்றைக்கி நம்ம பறித்த காய்கறிகளும் இவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம இந்த காய்கறிகள் பறித்தோம்.
அவ்வளோதான், ஈல்டும் கம்மியாகிடுச்சுங்க. இனிமேல் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து ஈல்டு எடுக்கிறதுக்கு இனிமேல் முன்னாடி வாரம் வாரம் நான் வந்து அறுவடை வீடியோ எடுத்து போடுவேன் அறுவடை. பட் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டென் டேஸ்க்கு ஒன்ஸ் தான் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், மறுபடியும் ஆடிப்பட்டத்தில் தான் நமக்கு நல்ல விளைச்சல் எடுக்க முடியும். பட் இந்த வெ சம்மரில் இருக்கக்கூடிய காய்கறிகள் நல்ல ஈல்டு கொடுக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போங்க. இது தாங்க நம்ம த்ரீ டேஸாக நம்ம சேகரித்து பூ கட்டி வச்சுருக்கேன் ஜாதி மல்லி. Thank you, thanks for வாட்சிங்.